இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான புதப்பெயர்ச்சி. ஏன் இந்த புதப்பெயர்ச்சி பார்க்கணுன்னா, புதன் ஒன்று கிரகம்தான், வேகமாக மூவ் ஆகிற கிரகம். நம்ம நிறைய சேஞ்சஸ் வேணால் அந்த புதன் கிரகம். இரண்டாம் இடத்துல இருந்து கேது பகவான் இப்போ வருமானத்தையும் தடைகளை போக்கி செல்வத்தை கொடுக்குற காலகட்டமாக மாறப்போகுது. அதை பற்றியும் பேசுவோம். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி படிநிலை வந்தாச்சு. கடகராசி பொதுவாகவே பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு. இந்த பதவிங்கிறது வேலையில் இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கைனா எப்படி இருக்கும்? கல்யாணமாகாதும் கல்யாணமாகும், குழந்தை இல்லாத குழந்தை இருக்கும். அப்போ ஒரு கௌரவ நிலையில் இருக்கணும்னு சொல்லிட்டு சொத்து சுகங்கள் வாங்க, இந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருது பாருங்கள். அது இந்த புதப்பயிற்சி எப்படி வேலை செய்ய போகுது, அதான ஹைலைட்டு. மூன்று நாலு மற்றும் நாலில் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் இடம் பதவி சொல்லும். பணம் கையிருப்பு இருக்கும்போதே கவலைகள் விலகிற காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்தை முடிவெடுக்கணும், செலவு பண்ண வேண்டியது நிறைய கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. அது இப்போ தான் நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம். சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த கடகராசிக்கு விரைய செலவு பண்ணாங்க பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான புதப்பெயர்ச்சி. ஏன் இந்த புதப்பெயர்ச்சி பார்க்கணுன்னா, புதன் ஒன்று கிரகம்தான், வேகமாக மூவ் ஆகிற கிரகம். நம்ம நிறைய சேஞ்சஸ் வேணால் அந்த புதன் கிரகம் தேவை. உங்கள் மூன்றாம் அதிபதி மாற்றங்கள் சம்பந்தப்பட்டதுக்கு புதன் பர்மிஷன் இல்லாமல் நடக்காது. இப்போ புதன் கன்னியிலிருந்து துலாத்துக்கு மாறுறார், துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு சென்று, ஸோ அதோடு இருந்தால் பரவாயில்ல, மீண்டும் விருச்சகத்தில் இருந்து துலாத்துக்கு வரார். அப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி இத்தனை நடக்குது, கிட்டத்தட்ட நாலு பயிற்சி நடக்குது. அதோட விஷயங்கள் என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். நிறைய மாறுதல்கள் கடகராசிக்கு நடந்தே தீரும், பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி இப்பொழுது ஜெயிக்க காலகட்டம் வந்து விட்டன அப்படின்னா தைரியமாக சொல்லலாம். உங்கள் ராசியில் குரு பகவான் வந்து உங்கள் ரா கஜகேசரி யோகம், அந்த யோகம் பெறுகிற காலகட்டங்கள். ரெண்டாம் இடத்துலேருந்து கேது பகவான் இப்போ வருமானத்தையும் தடைகளை போக்கி செல்வத்தை கொடுக்குற காலகட்டமாக மாறப்போகுது. அதை பற்றியும் பேசுவோம். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி படிநிலை வந்தாச்சு. கடகராசி பொதுவாகவே தாய் உள்ளம் கொண்ட ராசியில் இந்த கடகராசி வெளிநாடு வெளிநாடு சம் வெளியூர் சம்மந்தப்பட்டது, அறிவு நாலேஜ் ரொம்ப சிறந்தது. ஏன்னா குருங்கிற கிரகமே இங்கே தான் உச்சம் அடையும். பொதுவாக இவங்க நிறைய நேரம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கடகராசி இந்தியாவுக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா இந்தியா சுதந்திரம் பெறும்போது கடகராசி தான். அப்போ ஆனால் கடகராசிக்காரங்க நிறைய தலைவர்கள் அரசியல் பொறுப்புகள் வருகிற காலகட்டம் வருகிறது. சரி, உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க.
பொலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு. இந்த பதவிங்கிறது வேலையில் இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கைனா எப்படி இருக்கும்? கல்யாணமாகாதும் கல்யாணமாகும், குழந்தை இல்லாத குழந்தை இருக்கும். அப்போ ஒரு கௌரவ நிலையில் இருக்கணும்னு சொல்லிட்டு சொத்து சுகங்கள் வாங்க, இந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வருது பாருங்கள். அது இந்த புத பயிற்சி எப்படி வேலை செய்ய போகுது, அதான ஹைலைட்டு. மூன்று நாலு மற்றும் நாலில் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் இடம் பதவியை சொல்லும். நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்தை சொல்கிறது. கூட சூரியன் பயணிக்கிறார். சூரியனுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்குது. இந்த புதன் கிரகம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வேலை செய்ய போகிறதுன்ற மாற்று கருத்தல்ல. ரைட். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்ல போகிறது தான் திருமணம் சம்பந்தப்பட்டது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்வாய்ப்பாக வல்ல வரன் வருகிற காலகட்டம். திருமண யோகம் உண்டு. கூட்டு கூட்டு வகையில் ஆதாயங்கள் ஏற்படுகிற சூழ்நிலை வந்துவிட்டன. இது ஒரு நல்லது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். நிறைய பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக ஒரு மேரேஜ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சில குடும்பத்தில் ஒரு நபர் வெளியில் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒன்று குழந்தையாக இருக்கும், இல்லை இவரே வெளியே வெளிநாடு வெளியூரில் இருந்திருப்பார். ஆக மொத்தம் ஏதோ ஒரு விஷயம் பொருளாதாரம் ஈட்டுவதற்காக வெளிநாடு. இப்போ பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஒரு சிலர்லாம் பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடையும் நிலை, ஒரு வருமானம் அதிகப்படியாக டெவலப் ஆகணும். ஏதோ ஒரு வகையில் பணம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இப்போ பணம் கையிருப்பு இருக்கும்போதே கவலைகள் விலகிற காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்தை முடிவெடுக்கணும், செலவு பண்ண வேண்டியது நிறைய கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. அது இப்போ தான் நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம். சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த கடகராசிக்கு விரைய செலவு பண்ணாங்க பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த விரைய செலவு மருத்துவ செலவாக ஒரு சிலருக்கு, வண்டி வாகனம் ரீதியாக இந்த கார் சர்வீஸ் விட்டேன், பைக் விட்டேன், வீடு, இது மாதிரி மாறி மாறி. குறிப்பாக இவங்க அம்மா தாய் தந்தையரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்காக பண்ணது. இந்த நேரத்தில் வந்து திடீர்னு இந்த சீர் கல்யாணம் இதை வந்து பண்ணது ஒருத்தன். ஆக மொத்தம் காசை நாங்கள் செலவு பண்ணிட்டோம், இனி வருமா? அதான் இனி கையிருப்பு அதிகரிக்கும் காலகட்டம். ரைட். முதல்ல உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்து நடக்க போகுது. வீடுன்னா பூர்வீக வீடாக இருக்கலாம், இல்லை எதிர்பார்த்த வீடாக இருக்கலாம், தன் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சொத்து கூட இருக்கலாம். ரொம்ப நாளாக இருக்கிற சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்டு சரி செய்கிறது, டாக்குமெண்ட் வேலைக்கு வேலையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதான் பார்க்கலாம். மாணவர்கள் தாங்க, மாணவர்கள் கல்வியில் மேன்மை. அதாவது அவங்களுக்கு படிக்கணும் ஒரு ஆர்வம் வரும், ஒரு கிரிப்பே கிடைக்கும். சரி படிப்போம், அடுத்த லெவலுக்கு போவோம் அப்படிங்கிற மாணவர்களுக்கு. இந்த மாணவர்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த இந்த கடகராசி இருக்கிற மாணவர்கள் வேறொரு இன்னொரு எண்ணம் வந்துட்டுருக்கும். படிக்கும் பொழுது இன்னொரு விஷயத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் இந்த படிப்பை பாதிக்காத வரைக்கும். இப்போ குறிப்பாக ninth tenth plus one plus two இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க அந்த இது வேணுமான்னு பார்த்துக்கங்க. அதை தவிர மற்றவர்கள்லாம் தைரியமாக முயற்சி பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டில் கடகராசி ஜெயிக்க வாய்ப்பு அதிகங்க. நிறைய ராசிகள் வந்து ஸ்போர்ட்ஸ் போகணும், அதில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கக்கூடிய அம்சம் வந்திருக்கு. ஸ்போர்ட்ஸு, அரசியல், மியூசிக்கு இது நல்லபடியாக இருக்கிறது. வளர்ச்சி உங்கள் பக்கம். சரி, வேலைக்கு பார்ப்போம். சார், வேலை வாய்ப்பு இருக்கா இல்லையா என்ன? உங்களுக்கு வேலை எங்க எங்கேங்க? வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற நேரம். வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கும். வேலை சம்மந்தப்பட்டது சில மாதங்களை எப்படி போயிட்டுருக்கும் அதே மாதிரி சீராக போகக்கூடிய காலகட்டம், தொந்தரவு இல்லை. குறிப்பாக ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில் வரும் காலகட்டத்தில் வேலை இல்லாமல் இருக்குமா? வேலை நிச்சயமாக வந்துடும். வேலையிலிருந்து ப்ரெஷர் குறையும் தான் சொல்லணும். இப்போ குரு உங்கள் ராசிக்கு வந்து ஐந்து ஏழு ஒன்பது இதை பார்த்து வலு பண்ணுறார். அப்போ அடுத்து ஒரு நல்ல நியூஸ் தான். பொதுவாக இதில் இந்த காதல் காதல் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வருகிற காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எண்ணங்கள் ரொம்ப நாளாக லவ், காதல், திருமணம் வீட்டுக்கு சொல்லலாமா வேண்டாமா, அவங்களுக்கு நிறைவேறும். இரண்டாவது திருமணம் ஒரு சிலருக்குலாம் அந்த டைவர்ஸ் மாதிரி ஆகி ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வும் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஓகே, இதில் குழந்தைக்காக ரொம்ப செலவு பண்ணது ஒன்று படிப்பு ரீதியாக இருக்கும், இல்லை குழந்தைகள் வேண்டும் என்று. இந்த கடகராசி இதுதான். இப்போ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியும். அப்போ குழந்தை இல்லாத குழந்தை கிடச்சிரும். குழந்தை ட்ரீட்மெண்ட்டில் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல காலம் பிறந்து விட்டன. குழந்தைகளால் வளர்ச்சி வெற்றின்னு சொல்லலாம். பிஸ்னஸ் சார் என்ன சார் பண்ணலாம்? பொதுவாக உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கெட்டால் தொழில் வளர்ச்சி இல்லை. பட் அதில் நின்ற கிரகம் அதெல்லாம் அடுத்து பார்க்கணும். இந்த லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கணும். சரி, யாருக்காவது தா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி யாருக்காவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொதுவாக உங்களுக்கு முருக முருகர் முருகர் சம்மந்தப்பட்டது ரொம்ப முக்கியம். வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ தொழில் சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டாக இப்போ தாங்க ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகும். உங்கள் தொழிலுக்கு இருந்த தடைகள் விலகிற காலகட்டம். அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணங்கள் நிறைவேறும் சூழ்நிலை. அகலக்கால் வைக்கலாமா? சில வருடம் தான் ஏழரை சனி கண்டக சனி எல்லாம் அனுபவிச்சுட்டு வெளியே வந்துட்டீங்களே. அடுத்த கால்குலேட் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. இப்போ தான் புதுசாக ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்னு மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது சந்திரனுக்கு, இது சந்திரனோட குணம், எமோஷ்னல் ஜாதகம். இன்ட்ராடே ட்ரேடிங் நம்ம ரெஃபர் பண்ணுறது கிடையாது கடகராசிக்கு. இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணால் சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர். ஆக ஆண் பெண் இருவருக்கும் நலமாக இருக்கிறது. ஹெல்த் ஹெல்த் விஷயம் சொல்லுங்கள்.
ஹெல்த்துக்கு நீ என்ன ஆல்ரெடி பாதி டாக்டராக இருக்கீங்க. ஆல்ரெடி சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஒரு சில நிறையா டாக்டர்களாக பல டாக்டர்கள் பார்த்தாச்சு. இப்போ ஹெல்த்லேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. மருத்துவ செலவுகள் குறையிற காலகட்டங்கள். இந்த புதப்பயிற்சி அது மூன்றாம் இடம் மாறுது இல்லையா, அப்போ வியாதிகள் மாறக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. வேறு ஒன்றும் பிரச்சனை. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வேலைகள்லாம் பெண்டிங் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஏதோ சேல்ஸ் பண்ணணும்னா இப்போ சேல்ஸ் பண்ண கரெக்டான நேரம். சார் அந்த இடத்த சேல்ஸ் பண்ணுறோம், இன்னொன்று சேல்ஸ் பண்ணணும், நல்லாயிருக்கும். சார் லோன் அடைப்பானா? நிச்சயமாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த அடகு வைத்த பொருளை மீட்கிறது, பணம் கையிருப்பு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வட்டி வாங்குறது. பொதுவாக இந்த ராசிக்கு சில மா மாதங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, சார் பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் வட்டி வாங்கிக்கோங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி காலகட்டங்கள். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. புதப்பயிற்சிக்கு இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா பெருமாள், அதில் வெங்கடாச்சலபதி என்ற அம்சம் உள்ள வெங்கடாச்சலபதினு வரும் கோயில் ஒவ்வொரு பக்கம் இருக்கான்னு பாருங்கள். ஒவ்வொரு ஊருக்கும் தென் திருப்பதி, தென் வெங்கடாச்சலபதி, அந்த அம்சம் உள்ள கோயிலுக்கு சென்று வர வாய்ப்புகள் இன்னும் முத்தாக இருக்கும். கடகராசிக்கு யோக காலகட்டம் வந்துவிட்டன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.